Welcome back to Gully Cricketer. India கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சாங்க. மேட்ச் எங்க போச்சு? எங்கேயுமே போகலங்க. இந்தியா டாமினேஷன் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எஸ், அஃப்கோர்ஸ் பாண்டியா வந்து கொடுத்த சிக்ஸாக இருக்கட்டும், ஷைன் ஷாஃப்ரியா 30 ரன் அடிக்க விட்டதா இருக்கட்டும், எப்போதும் இந்தியா அந்த தப்பை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு பவுலரை வந்து அடிக்க விடுவாங்க, ஆஸ் யூஸ்வல் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹார்திக் பாண்டியா அண்ட் பும்ரா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் எடுத்தாங்க. பட் அதில் எல்லாரும் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, பும்ரா பாயிண்ட்ல நிற்பாருங்க. ஒரு பாயிண்ட்ல ஒரு கன் ஃபீல்டர் நிற்கணும். நீங்கள் பும்ரா வந்து நீ கன் ஃபீல்டர் இல்லையான்னு சொல்லாதீங்க. எஸ், அவர் நல்ல ஃபீல்டு தான். பட் ஒரு ஜடேஜா, ஒரு அக்சர் பட்டேல், ஒரு விராட் கோலி, அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படி நிற்பாங்க. பட் பும்ரா பாயிண்ட்ல இருந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியம் வந்துச்சு. அவர் கேட்சை பிடிச்சாரு இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி பாண்டியா தேன்மல்னு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. பாண்டியால ஒரு கன் ஃபீல்டர், அவர் மிட் ஆன் மிட் ஆஃப்ல இருந்திருக்கலாம். அவரையும் தூக்கி ஏன் தேன்மேன் சைடில் வச்சாங்கன்னு தெரியல. தேன்மேன் ஸ்கொயர் லெக்ல வச்சிருந்தாங்க. அதுதான் எனக்கு ஏன்னு தெரியல. ஒரு பும்ரா மாதிரி அதை நீங்கள் மிட் ஆஃப் மிட் ஆன் வச்சிங்கன்னா ஓகேன்னு சொல்லலாம். பட் பாயிண்ட்ல வச்சிருந்தாங்க. நீங்கள் தேர்ட்மேன்ல வைக்க ரிஸ்க் எடுக்க யோசிக்க இருந்தீங்கன்னா மிட் ஆன் மிட் ஆஃப் இருக்கு. பட் பாயிண்ட்டுங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஃபீலிங் நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மேட்ச் எங்கே போச்சு? அதாவது ஒரு நல்ல டார்கெட் செட் பண்ணியிருந்திருக்கலாம் பாகிஸ்தான். பட் விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க, பிரேக் த்ரூ கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தின்னு சொல்லி 3 மாயாஜால ஸ்பின்னர்ஸ் இருக்கப்ப இந்தியாவுக்கு பயமே கிடையாதுங்க. அதான் நடந்துச்சு. அவங்க ஒரு கட்டத்தில் 100 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்கன்னு இருந்தோம். பட் ஷைன் ஷா அஃப்ரேடி அவர் வந்து அடிச்சாரு. ஹார்திக் பாண்டியாவோட சிக்ஸ் அடிச்சாரு. அங்கதான் ஒரு அங்க 2 சிக்ஸ், வருண் சக்கரவர்த்தி ஒரு சிக்ஸ், குல்தீப் யாதவ் சிக்ஸ். குல்தீப் யாதவ் தூக்கி போட்டாரு. அது ஸ்பின்னர் அப்படிதான் போட்டாங்க. வருண் சக்கரவர்த்தி ஒரு மாதிரி அவர் சுத்திரணும்னு மைண்ட் செட்ல அடிச்சாரு. பட் ஹார்திக் பாண்டியா ஸ்லோயர் பால் தான் போடுவான்னு சொல்லி கணிச்சு அடிச்சாரு. அடுத்த பால் யாக்கர் போடலான்னு பார்ப்பாரு, அதையும் அடிச்சிட்டாரு. பட் அபிஷேக் சர்மா கிரேட் ஸ்டார்ட்டுங்க. அதாவது ஒரு நல்ல பவுலர், பீக் பவுலர், இந்தியா வந்து பேட்ஸ்மேன் பயந்தாங்கன்னு சொன்னா எஸ் அப்கோர்ஸ் ஒரு சில நேரங்களில் பயப்படுவாங்க. KL ராகுலா இருக்கட்டும், ரோஹித் சர்மா இருக்கட்டும், அவங்களே யோசிச்சு விளையாடுவாங்க. பட் ஃபர்ஸ்ட் பாலே இறங்கி வந்து அடிச்சாரு. வேற லெவலுங்க, ஃபியர்லெஸ் த யங்ஸ்டர்ங்கிறத காமிச்சாரு. அடுத்த பால் கவர்ஸ்ல ஒரு சிக்ஸ் அடிப்பாரு. ஷைன் ஷா ஆல்ரெடி கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஒரு ஸ்டார்ட் வந்து வேற லெவல் ஸ்டார்ட் ஆனிச்சு. அந்த ஸ்டார்ட் நல்ல ஸ்டார்ட்டாக கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை. பட் அந்த ரிஸ்க் எடுத்தா அதுக்கான பலன் கிடைக்கும்னு சொல்லி காமிச்சாங்க. அதே மாதிரி அபிஷேக் சர்மா அவுட் ஆனது வந்து கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அந்த ஒரு 2 ஃபோர் அடிச்சிட்டாரு. அதாவது நமக்கு 2023 வேர்ல்டு கப் ஞாபகம் இருக்கா? ரோஹித் சர்மா வந்து மேட்ச்ல 4 4 6 அடிச்சாரு. பட் அவுட் ஆயிடுவாரு. அந்த மாதிரி ஒரு 2 ஃபோர் வந்துருச்சு. நமக்கு பெரிய டார்கெட் இல்லைங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நிதானமாக ஆடி இருக்கலாங்கிறது என்னோட கருத்து. இல்லை அவர் அட்டாக்கிங்னா ஆடணும்னு சொன்னால் அட்டாக்கிங்னா நீங்கள் என்னன்னு சொல்லி சொல்லுங்க. அங்கே மேட்ச்சு. அப்புறம் சூரியகுமார் திலக் வர நின்னாங்க, மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்தாங்க. ஸ்கையோட பிறந்தநாளுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிச்சுன்னு தான் சொல்லணும். அடுத்த மேட்ச் பாகிஸ்தான் கண்டிப்பாக ஒரு ஃபயர் கம்பேக் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்கன்னா ஒரு ஹேண்ட் ஷேக் கொடுக்காம போனது ஒரு மன வருத்தமாக இருக்கும். அது வந்து பெரிய கேள்விகள் வந்திருக்கு, ஏன் இப்படி இந்தியா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. எஸ், அஃப்கோர்ஸ் தாக்குதல் நடத்துறாங்க, நம்ம மேலே போர், அதாவது குண்டு போட்டாங்க. அந்த மாதிரி விஷயத்தினால வந்து சூரியகுமார் என்ன சொன்னார்னா, இல்லை நாங்கள் வந்து ஜெயிச்சோம், இந்த வெற்றியை வந்து நாங்கள் இராணுவத்திற்கும் உயிரிழந்த குடும்பத்துக்கும் சமர்ப்பிக்கிறோம், அதனால நாங்கள் கை கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாரு. இதனால கண்டிப்பாக பாகிஸ்தான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிருந்திருப்பாங்கன்னு தான் சொல்லணும். பார்ப்போம், அடுத்த மேட்ச் கண்டிப்பாக அடுத்த ஸ்டேஜ் மேட்ச் நடக்கும். அதில் வந்து பாகிஸ்தான் வர்சஸ் இந்தியா நடக்கும். அப்போ என்ன ரிப்ளை பண்ணுறாங்க பாகிஸ்தான் பொறுத்து வந்து பார்ப்போம். மற்றபடி மேட்ச்சில் வந்து எல்லாருமே நல்லா விளையாண்டாங்க. பும்ரா நல்லா போட்டார், ஹார்திக் பாண்டியா நல்லா போட்டார், பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்தாரு. வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் பேட்டிங்ல திலக் வர்மா, அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் நல்லா ஸ்டார்ட் பண்ணாரு, சூரியகுமார் யாதவ்னு சொல்லிட்டு டீமே ஒரு நல்ல ஒரு கன் பொசிஷன்ல இருக்கு. சஞ்சு சாம்சன் நான் நினைச்சேன் நம்பர் 5 ஆட மாட்டாருன்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கேயும் அவங்க லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் எதிர்பார்த்தாங்க. சஞ்சு சாம்சன் ஒருவேளை சூரியகுமார் அவுட் ஆயிருந்தாங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்திருப்பாரு. திலக் வர்மா அவுட் ஆனாலும் துபே வந்தாரான்னு தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். சஞ்சு சாம்சன் ஃபினிஷருக்கும் தயாராகணும், மிடில் ஆர்டருக்கும் தயாராகிற மாதிரி இருக்கு. ஃபைனலி எஸ், நல்ல மேட்ச், ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லணும். அடுத்தடுத்த ஸ்டேஜில் எப்படி இருக்கலாம் இருக்குன்னு பார்ப்போம். இந்த வீடியோ கொடுத்தா லைக் பண்ணுங்க, கிரிக்கெட் பார்க்கணும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.